நான் இப்போ வெட்டி காட்டுறேன். இது போல் நீங்கள் வந்து இந்த கட்டிங்கை வெட்டி பாருங்கள். வெட்டி பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்னு. வெட்டி பார்த்துட்டு அது கட்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது கிராஸ் கட்டிங் தான் போட்டு காட்டுறேன். இந்த கிராஸ் கட்டிங் வந்து எப்படி வருதுங்கிறத இப்போ பார்க்க பார்ப்போம். டாட்டெல்லாம் இது மாதிரி பிடிச்சிக்கணும். இது போல் தான் டாட்டு பிடிச்சிக்கிறோம் நம்ம. இந்த டாட்டு லைட்டாக கொஞ்சம் கிராஸ் வரும், இது நேராக வச்சுக்கணும். இது மெயின் டாட்டு. முயற்சி பண்ணி பாருங்கள். அதை செஞ்சு பார்த்துட்டு அதை வெட்டி பார்த்துட்டு அப்புறம் வந்து நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அவ்வளோதான். பாருங்கள், இப்போ இதே மாதிரி தான் வெட்டி பார்த்துக்கிறீங்க நீங்கள். முப்பத்தெட்டு பத்தொம்போது ஒம்பதரை ஒம்பதரை முப்பத்தெட்டு இன்ச்சு பாடி லூஸு. இது மாதிரி ஸ்கேல் போட்டு இந்த ஒரு ஸ்கேலு எவ்வளோ ஃபுல்லாக வருதோ அந்த மாதிரி வச்சுங்க. இந்த அளவுக்கு கேப் விட்டுக்குங்க. கிராஸ் கட்டிங்கு இந்த மாதிரி கேப் விட்டு ஒரு கட்டிங்கு போடுங்க. சார்ட்லேயே போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வரும். அதுக்காக தான் சார்ட்லேயே நான் சொல்லித்தரேன் வந்து. இப்போ வந்து அஞ்சேகால் இன்ச்சு அந்த கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து அஞ்சேகால் இன்ச்சு ஃபுல் ஷோல்ட்ரு வச்சுருக்கிறேன். முன்கழுத்தை இப்போ முதல்ல தயார் பண்ணிக்கணும். இந்த கிராஸ் கட்டிங்கில் வந்து அந்த முன்கழுத்தை தயார் பண்ணிக்கோங்க. எவ்வளோ பாயிண்ட் இறக்கம், அந்த முன் இறக்கம் எவ்வளோ இறக்குறோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இந்த கட்டிங்கில் உள்ள மெத்தடு. அந்த இடத்துல கழுத்து முன் கழுத்து வச்சுட்டிங்களா, இப்போ அந்த இடத்துல கோடு போட்டு அந்த கிராஸ் கட்டிங் கிராஸ் பெல்ட் வருது பாருங்கள், பெல்ட்டுக்கிட்ட கோடு போட்டு அதுலேருந்து அந்த இடத்துலேருந்து எவ்வளோ நாலு இன்ச்சு வருதுங்க. நாலு வருதா? நாலு இன்ச்சு வந்துருச்சு. அந்த இடம் நாலு இன்ச்சு வருது. அப்படியே ஒரு கோடு பென்சிலில் மார்க் பண்ணிட்டீங்க. அந்த இடத்துல முன் கழுத்துக்கிட்ட எடுத்துட்டிங்களா, அந்த இடத்துல அப்படியே இப்போ அப்படியே அளந்து பார்க்குறோம். உயரம் வந்து கழுத்துக்கு உயரம் வந்து ஆறு இன்ச்சு வருது. கீழே இறக்கம் முன் கழுத்து ஆறு இன்ச்சு வருது. அப்படியே ஒரு கோடு போட்டுக்கிறீங்க. கழுத்தை எடுத்துட்றோம். முதல்ல கழுத்தை எடுத்துட்றோம். அப்படியே ரவுண்டு போட்டு எடுத்துட்டிங்களா, முன் கழுத்தை வெட்டி எடுத்துட்றோம். வெட்டி எடுத்தாச்சு. இப்போ வந்து பாயிண்ட் இறக்கமும் முன் இறக்கம் மட்டும்தான் அதில் வந்து நான் கண்டுபிடிச்சி சொல்ல போகிறேன். பாருங்க, இப்போ நாலரை இன்ச்சு நாலு இன்ச்சு வருது. அந்த அகலம் வந்து நாலு இன்ச்சு பார்த்தோமா, நாலு அரை நா அஞ்சு நாலு அஞ்சு அதுக்கு இடையில உள்ள கோட்டில் போட்டுக்கிறீங்க. ஆறு இன்ச்சு. அந்த ஆறு இன்ச்சு முன்கழுத்து இறக்கம் ஆறு இன்ச்சு ஒன்றா வச்சுன்னா பத்தரை இன்ச்சு. பாயிண்ட் இறக்கம் வந்து பத்தரை இன்ச்சு. பாயிண்ட்டோட இறக்கம் பத்தரை இன்ச்சு வைக்கணும். ஆறுலேருந்து அது பாருங்கள் கீழே இறக்கம் சென்ட்ரு கோடு, அந்த சென்ட்ரு கோட்டில் பத்தரை இன்ச்சு வருது. பத்தரை இன்ச்சு பாயிண்ட்டோட இறக்கம் வந்து இந்த அளவு ஜாக்கெட்டில் பத்தரை இன்ச்சு வருது.
இப்படி தான் கண்டுபிடிச்சி நான் சொல்கிறேன். ஒன்று ஒன்று அது போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பத்தரை இன்ச்சில் கோடு போட்டாச்சு. இது கிராஸ் கட்டிங்கு. இந்த கிராஸ் கட்டிங் ஜாக்கெட்டை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு நான். இப்போ இந்த பாயிண்ட்டு எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். உயரம் பாயிண்ட்டோட அக உயரத்தை மட்டும் பார்ப்போம். மேலேருந்து அதுலேருந்து வந்து பத்தரை இன்ச்சா பத்து இன்ச்சு வருது. அப்படியே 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 புத்தனாப்புல வைக்கணும். அப்படியே வந்து அப்படி இழுக்கெல்லாம் கூடாது, அப்படியே வைக்கிறீங்க. பத்து கீழே பன்னெண்டரை, அந்த முன் உயரம் வந்து பன்னெண்டரை, ரெண்டரை இன்ச்சு வருது பாருங்கள். அந்த முன் அந்த பா பாயிண்டோட இறக்கம் வந்து ரெண்டரை இன்ச்சு வருது. அப்போ ரெண்டரையில் ஒரு கோடு, மூணில் ஒரு கோடு தையலுக்காக. மேலே அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கிறதுக்கு, ஷோல்டரை பிடிச்சி தைக்கிறோமா அதுக்கு அரை இன்ச்சு. நல்லா கொஞ்சம் விவரமாக க நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நிச்சயம் புரியும். பத்து இன்ச்சு, இது தையலுக்கு சேர்த்து பத்தரை, பன்னெண்டரை இன்ச்சு, பதிமூ ஒரு ஒரு இன்ச்சு கூட போட்டு பதிமூன்றரை வந்துருச்சு. பதிமூணில் ஒரு கோடு, பதிமூன்றரை ஒரு கோடு, பதிமூணில் ஒரு கோடு, அவ்வளோதான். கீழே இறக்கி ஒரு தையலுக்காக ஒரு கோடு. இது cross cutting, cross cutting jacket சொல்லிக்கிட்டு இருக்கேன். கிராஸ் கட்டிங் கண்டுபிடிக்கிறது. குணாஸ் தையல் கலைஞன், பிகேடி பட்டுக்கோட்டை. கண்டுபிடிச்சி சொல்கிறேன், ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சி சொல்கிறேன். அதுபோல் நீங்கள் முயற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பத்து இன்ச்சு, பத்து, பன்னெண்டரை. இப்போ அங்கே ஒரு கோட்டு, அந்த கீழே இருக்கணும் பாருங்கள், அந்த கோட்டில் ஒரு நேராக ஒரு கோடு பிடிச்சிக்கிங்க. அவ்வளோ தான் கோடு பிடிச்சிக்கணும். இப்போ பன்னெண்டரை வரணுமா, அங்கே பாருங்கள், அந்த மேலே ஷோல்டர் வந்து முக்கம் அங்கேருந்து வச்சு இந்த இடத்துல கரெக்டாக பன்னெண்டரை வந்துட்டு அதில் ஒரு இண்டு மார்க் போட்டுக்கிட்டீங்க. இந்த முன்கழுத்து அந்த இருக்குது பாருங்கள், அதுலேருந்து நான் எப்படியெல்லாம் பார்க்க வச்சு பார்க்குறேனோ அது மாதிரி பார்த்துக்குங்க. ஒம்பது இன்ச்சு பாடி லூஸு, முப்பத்தெட்டு பத்தொம்போது ஒம்பதரை, ஒம்பதரை இன்ச்சு வச்சுட்டேன். அதே மாதிரி நேராகவும் ஒம்பதரை இன்ச்சு வச்சாச்சு, ஒம்பதரை இன்ச்சு வச்சாச்சு. அப்படியே கோடு வந்து நேராக போட்டாச்சு. இங்கேயும் வந்து பாடி லூஸுக்கும் கோடு வந்து நேராக போட்டாச்சு. எக்ஸ்ட்ரா தையலுக்கும் கோடு போட்டாச்சு. அவ்வளோதாங்க. ஒம்பது இன்ச்சு, முப்பத்தெட்டு பத்தொம்போது ஒம்பதரை. இப்போ அந்த அந்த முன்கழுத்து அந்த வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து இந்த பன்னெண்டரை இன்ச்சு வச்சேன் பாருங்கள். இந்த பன்னெண்டரை இன்ச்சு முன் இறக்கம் பன்னெண்டரை இன்ச்சு, அந்த அந்த இதை வந்து கரெக்டாக இங்கே வைக்கிறீங்க. பார்த்துங்க எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்படி தான் நம்ம எடுக்கணும். வந்து எவ்வளோ அரை இன்ச்சு வந்துருக்கும் உள்ளே. இங்கே பாருங்கள், இதில் வந்து அந்த பாயிண்டோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன்.
பாயிண்ட்டோட அகலம் வந்து நாலு நாலே கால் இன்ச்சு வருது. இந்த நாலே காலை எப்படி பார்க்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து இந்த கிராஸ் கட்டிங் ஜாக்கெட்டு எப்படி பார்க்கணும் கரெக்டாக இது மாதிரி நீங்கள் மெத்தடில் பார்க்கணும். அந்த இருக்கு பாருங்க, இந்த கோட்டில் வைக்கிறீங்க. இந்த கிராஸ் கோடு போட்டிருக்கோமா, அந்த நேர் கோட்டிலேருந்து கிராஸ் கோட்டு, அந்த கிராஸ் கோட்டு கொண்டு வந்துடுறீங்க. நாலே காலை கொண்டு வந்துடுறீங்க. நாலே கால் வச்சுட்டீங்க. வச்சாச்சா? அதுக்கு நேராக மூணே முக்கால் வருதா பாருங்கள். நாலே கால் வச்சுட்டீங்க. இந்த நேர் கோடு வருது பாருங்கள், மூணே முக்கால் வருது பாருங்கள். இந்த நேர் கோட்டில் மூணே முக்கால் வருது. இங்கே நாலே கால் வந்துருச்சு. அந்த மூணே முக்கால் தூக்கி அங்கே வைக்கிறீங்க. நேர்கோட்டில் மூணே முக்கால் வச்சுட்டோம், இதில் வச்சுட்டோம். இப்போ பாயிண்ட்டுக்கு அழகாக கோடு நேராக போட்டுக்கிறோம். அந்த இடம் தான் பாயிண்ட்டோட ஷார்ப்பு. பார்த்துங்க, அந்த முக்கத்தில் அங்கே வச்சுட்டீங்க, ஷோல்டரில் இங்கே வைக்கிறணும், இந்த பாயிண்டில் வைக்கணும். இந்த இந்த ஸ்கேல் வந்து இந்த மாதிரி வச்சு வச்சு போட்டு பாருங்கள், கரெக்டாக எல்லாமே அளவு அது ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டு இருக்கும். நமக்கு தேவையான அளவு அது வரும். அது ஒரு ஜாக்கெட்டுக்கு தேவையானது என்னவோ அதில் அதிலேயே ஆட்டோமேட்டிக்காக அதுவே வரும். பாயிண்டோட அகலம் வந்து நாலே கால் விட்டிங்களா, அந்த நாலே காலை மேற்கோடுலேருந்து அங்கேருந்து பார்த்துங்க நாலரை இன்ச்சு வந்துருச்சு. நாலே கால் இப்போ நாலரை வருது. ஏன்னா கிராஸில் உள்ள பக்கம் கோடு போட்டிருக்கனால அந்த இடத்துட்டேருந்து நாலரை இன்ச்சு வந்துருச்சு. நாலரை வந்துருச்சு. கீழே இறக்கி வச்சிங்கன்னா தையலுக்கு சேர்த்து வருது பாருங்கள், அதில் வந்து நாலே முக்கால் வந்துருச்சு. இதுதான் நாலரை, கீழே இறக்குனோம்னா நாலே முக்கால். இதாங்க கூடை போட்டுக்கிறீங்க. நான் எப்படிலாம் தயார் பண்ணுறேன்னு பார்த்துக்குங்க. அரை இன்ச்சு தையலுக்கு மேலே பத்து பன்னெண்டரை, சரியா? பன்னெண்டரை வந்துருச்சு பாருங்கள். அந்த பன்னெண்டரை இங்கே வருது பாருங்கள். கரெக்டாக இது மாதிரி வச்சு பார்க்கணும். பன்னெண்டரை அப்படி வைக்கணும். பன்னெண்டரை இன்ச்சு வந்துருச்சா? அங்கேருந்து அங்கேருந்து பன்னெண்டே முக்கா பதிமூணு. இப்போ இந்த சைடு, அந்த ஆம்கோல் சைடு அதை வந்து பெண் ஸ்டீசியில் மார்க் போட்டுக்கிறீங்க. மார்க் போட்டு இப்போ அதில் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் பாருங்கள். அரை இன்ச்சு தையலுக்கு அரை இன்ச்சுக்கு போட்டுக்கிட்டாச்சு. மேலே அரை இன்ச்சு தையல் போட்டாச்சு. கீழேயும் அரை இன்ச்சு தையலுக்கு. அவ்வளோதான் கணக்கு. இப்போ கீழே ஒரு அரை இன்ச்சு இறக்கி போட்டுக்கிறோம். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா லைட்டாக லூஸ் வைக்கணும். ஒரு லைட்டாக ஒரு கால் இன்ச்சு லூஸ் வைக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த லூஸ் எப்படி கண்டுபிடிக்க வைக்கணும்னு சொன்னால் இந்த சைடு வந்து இறக்கிக்குங்க. இந்த லைட்டாக லூஸ் அதையும் இதில் சொல்லிடுறேன். அந்த கட்டிங்கிலேயே அதில் வந்து இறக்கிக்கிறீங்க. லைட்டாக லூஸ் வைக்க சொல்லியிருக்காங்க, அதுக்காக கீழே இறக்கிட்டோம். சைடு வந்து இந்த ஆம்கோல் சைடில் வந்து சைடு தையல் போடுற இடத்துல. இப்போ பன்னெண்டரை இன்ச்சு பன்னெண்டரை. இப்போ ஃபுல்லாக வச்சோம்னா பதிமூணு பதிமூணு பாருங்கள். அந்த மேலே இருக்குது பாருங்கள் பென்சில் மார்க்கு, பன்னெண்டு முக்காலில் இருக்குது. பன்னெண்டே முக்கால், பதிமூணே கால், பன்னெண்டே முக்கால் கீழே இறக்கி பதிமூணே கால் வருது.
அதுலேருந்து கீழே இறக்கிக்கிறீங்க. ஒரு கால் இன் ஒரு அரை இன்ச்சு இறக்கிக்கிறோம். இறக்கம் வச்சாச்சு, அரை இன்ச்சு கீழே இறக்கியாச்சு அந்த இடத்துல. ஏன்னா லூஸு வைக்கிறதுக்காக, அதுக்காக. இப்போ பார்ப்போம். பன்னெண்டே முக்கால், பன்னெண்டே முக்காலில் அரை இன்ச்சு கீழே இறக்கி போட்டனால பதிமூணே கால் வந்துட்டு, பதிமூணே கால் வந்துருச்சு. இது வந்து கொஞ்சம் லே லேசாக லூஸ் வைக்க சொன்னனால இந்த கணக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி லூஸ் வைங்கன்னு சொன்னால் இதை தான் நீங்கள் சரி பண்ணணும் தவிர அந்த வேறு எதையும் பாடி லூஸு ஆம்கோல்லாம் சரி பண்ணக்கூடாது. இது மாதிரி பண்ணிக்கிங்க. அவங்க சொன்னால் மட்டும் சரி பண்ணிக்கலாம். இந்த மூணு ஜாயிண்ட்டு கீழே உள்ள ஜாயிண்ட்டு இறக்கி இறக்கிற மாதிரி கீழே உள்ள மார்க்கு அவங்க சொன்ன உடம்பு லூஸு சொன்னால் மட்டும் தான் நீங்கள் இது பண்ணிக்கணும். இது மாதிரி கோடு போடுறதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே மெத்தடு, அந்த மெத்தடு ஃபாலோ பண்ணிக்கிங்க. இது போல் தான் அவங்க எது சொல்கிறாங்களோ அப்படி லைட்டாக லூஸு இது மாதிரி தான் வச்சு நான் தைச்சி கொடுக்குறேன். அது கரெக்டாக வந்தனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் போட்டு காட்டுறேன். நாலே முக்கால் இன்ச்சு, அவ்வளோதான், மூணே கால் போட்டாச்சா? பாருங்கள், மேலே கோடு போட்டுட்ருக்கேன், பார்த்துக்குங்க. இப்போ சார் இப்போ அந்த கோட்டில் மேலே கோடு இருக்கு வருது பாருங்கள். இதுலேருந்து அந்த மேற்கோடு அதை கொஞ்சம் தூரத்துக்கு அப்படி மார்க் போட்டு வச்சுக்கோங்க. அதுதான் பழைய கணக்கு, அந்த ஜாக்கெட்டில் அளவு ஜாக்கெட்டில் உள்ளது. இப்போ லைட்டாக லூஸ் வைக்கிறதுக்காக கீழே இறக்கியிருக்கிறோம். லூஸ் வைக்கிறதுக்காக கீழே இறக்கிட்டேன்னா இப்போ அரை இன்ச்சு கீழே இறக்கியிருக்கிறேன். இறக்கம் அரை இன்ச்சு இறக்கியாச்சு, கீழே இறக்கிட்டேன். அது லூஸு வேணும்னு சொன்னாங்க, கொஞ்சம் அரை ஒரு கால் இன்ச்சு கொஞ்சம் லேசாக லூஸ் வச்சுக்கணுன்னு, அதுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். அது கரெக்டாக வருது. இந்த மாதிரி தான் நான் வந்து வச்சு கொடுத்தேன், கரெக்டாக வந்துச்சு. அதனால தான் சொல்கிறேன் பன்னெண்டரை பதிமூணு. இது வந்து பன்னெண்டு பன்னெண்டரை மேலே வருது, மேலே பன்னெண்டரை வருது, கீழே பதிமூணு வருது. பார்த்தீங்களா? கீழே உள்ள கோடு பதிமூணு வருது. அப்போ அரை இன்ச்சு கீழே இறக்கமாக இருந்தோம்னா கொஞ்சம் லூஸு கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கு தான் வேணும் இல்லை, ஜஸ்ட்டு அமுக்காமல் கொஞ்சம் டைட் இல்லாமல் கிடைக்கும் ஜஸ்ட்டுக்கு. அதுக்காக பதிமூணே கால். இப்போ பதிமூன்றரை. அந்த வந்து டைட்டாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. சூப்பராக.